Pasumai Thayagam Foundation.
Vanakkam. Climate change is an urgent global issue impacting all of humanity, most particularly women in developing regions. Gender inequality and environmental degradation aggravates the disproportionate impact on women, especially in agriculture, water security, health, nutrition, and climate-induced migration. Women make up a significant portion of the agricultural workforce, particularly in developing regions. Climate change increases the frequency of droughts, floods, cyclones, and extreme weather events, severely threatening the livelihoods of these women, exposing them to safety risks, health risks, and physical exhaustion, thereby reducing their time for education, employment, and empowerment. Due to climate change, every year, hundreds of thousands of adolescent girls continue their school education due to lack of water in their school toilets globally. Addressing the disproportionate impact of climate change on women requires empowering women through education, land rights, access to resources, and involving women in decision-making process at local, national, and international levels. Western countries are responsible for the historical emissions since the Industrial Revolution, contributing heavily to climate change. Developing countries and island nations, despite contributing the least, face the most severe impacts. Hence, I sincerely urge the world leaders to take immediate action to cut down on emissions and ensure gender equity in climate action and a sustainable future for all. Thank you, Mister President. Nandri.
காலநிலை மாற்ற நடவடிக்கை மற்றும் பெண் உரிமையை வலியுறுத்தி பசுமை தாயக தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி ஜெனீவாவில் இருக்கக்கூடிய ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இன்று உரையாற்றியிருக்கிறார். அந்த வகையில் காலநிலை மாற்றம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்தையும் குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் உள்ள பெண்களை பாதிக்கக்கூடிய அவசரமாக தீர்வு காணப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இது உலக பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல வேளாண் துறை தொழிலாளர்களை பொறுத்தவரை குறிப்பாக வளரும் நாடுகள்லையும் பெண்களுடைய பங்கு ரொம்பவே கணிசமானதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்புரட்சி காலத்துக்கு பிறகு காலநிலை மாற்றத்துக்கு மிகப்பெரிய அளவில் காரணமாக இருக்கும் வரலாறு காணாத அளவுக்கு பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேற்றத்திற்கு மேலை நாடுகள் தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. காலநிலை மாற்றத்திற்கு வளரும் நாடுகளும் தீவு நாடுகளும் மிக குறைந்த அளவில் தான் காரணமா இருக்காங்க அப்படின்னாலுமே கூட காலநிலை மாற்றத்தின் தீய விளைவுகளை அந்த நாடுகள் தான் அதிகமா எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. வறட்சி, சூறாவளி மற்றும் மோசமான பருவகால நிகழ்வுகளின் எண்ணிக்கையை காலநிலை மாற்றம் அதிகரிக்க செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள், சுகாதார பாதிப்புகள், கடுமையான பணி செய்து உடல் சோர்ந்து போதல் போன்றவற்றுக்கு பெண்களை ஆளாக்கி அதன் மூலம் கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் பெறுதல் ஆகியவற்றுக்கான அவர்களுடைய நேரத்தை குறைத்து அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலநிலை மாற்றம் காரணமா உலகம் முழுவதும் பள்ளிகளின் கழிப்பறைகள்ல தண்ணீர் இல்லாததால ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான மாணவிகள் அவங்களுடைய பள்ளி கல்வியை பாதியிலேயே நிறுத்தி விடுறாங்க. அப்படி நிறைய நிறைய முக்கியமான விஷயங்களை காலநிலை மாற்றம் சார்ந்தும் பெண்களினுடைய பங்களிப்பு, அவர்களுடைய வாய்ப்பும் உரிமையும் மறுக்கப்படுகிற சூழல் அப்படின்னு நிறைய விஷயங்களை ஐநாவில் விவாதிச்சிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நாம இப்போ இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம்.